அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. மருவி மறைஞ்சிக்கிட்டு வர மூலிகையை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னோடய ஆயா, எங்கள் ஆயானா அம்மாவோட அம்மா, அவங்க வந்து திருமதி வள்ளியம்மாள் ஜெயராமன். அவங்க எங்கள் கிராமம் பக்கத்தில் இருக்கிற சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா கிராமத்துங்களுக்கும் மருந்துகள், மூலிகை செடிகள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஆயா இறந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் இந்த மாதிரி மூலிகைகள்லாம் எடுத்துகிட்டு வர்றதில்லை, யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை. ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து இதை பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு இதில் ஒரு ஆர்வம் இருக்குது. இதன் மூலமாக இப்போது வந்து மூலிகைகளை யாரும் பயன்படுத்துறதில்ல, மூலிகையில் இருக்கிற நன்மைகளை யாரும் தெரிஞ்சுக்கிறதில்ல. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச மூலிகைகளை இந்த காணொளி மூலமாக நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ இருக்கிற பிஸியான லைஃப்பில் அவங்க அவங்களோட உடம்பை பார்த்துக்கவே டைம் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ நம்ம ஜெனரேஷன்லாம் எங்கெங்கே தேடி போயிட்டு மூலிகைகள் பற்றியும் அதோட பயன்கள் பற்றியும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அதை கருத்தில் கொண்டு தான் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம்னு இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். சில பேர் நினைக்கலாம், ஆமாம், நாம் எந்த க மாலை காடுகளில் போயிட்டு மூலிகைகள்லாம் கொண்டு வர முடியும், அதையெல்லாம் எங்கே தேடி அலைய முடியும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுதான் தவறு. நம்மளை சுற்றி நம்ம வீடுகளில், நம்ம ஆஃபீஸ் போகிற வழியில், பார்க்குற இடங்களில் எல்லாமே பார்க்குற ஒரு ஒரு செடியுமே நமக்கு பயன் தரக்கூடிய செடியாக தான் இருக்குது. நம்ம சேனலில் ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை பற்றி ஒரு வீடியோ, அதோட பயன்களை பற்றி சொல்லி ஒரு வீடியோ ப பதிவு பண்ணலான்னு நான் இருக்கேன். அதன் அதன் அடிப்படையில் இன்றைக்கி முதல் மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி. துளசி சாதாரண துளசி சாதாரண இலை கிடையாதுங்க. துளசி துளசி தான் மூலிகைகளின் அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் முதல் வீடியோவை துளசியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். முதல்ல துளசியோட வகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெண் துளசி, பச்சை துளசி, நெய் துளசி, ராம துளசி, சிவ துளசி, கருந்துளசி, மின் துளசி, இனிப்பு துளசி. பொதுவாகவே துளசியில் ஆன்டிமைக்ரோபியல் பண்புகள் உள்ளது. சுவாச பிரச்சனைகள் மற்றும் இருமல் சளியில் ஆரம்பித்து ஆஸ்துமா வரை சரி செய்யும் வல்லமை கொண்டது துளசி இலை. மேலும் இதில் விட்டமின் சி, விட்டமின் கே மற்றும் விட்டமின் ஏ உள்ளதால் இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. துளசியில் நம் உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் நிறைந்துள்ளது. துளசி இலையில் கஷாயம் வைத்து குடிக்கலாம். அப்போல்லாம் வீடுகளில் முற்றத்தில் துளசி மாடம் வச்சுருப்பாங்க. இப்போவும் ஒரு சில வீடுகளில் துளசி மாடம் இருக்கிறத நாம் பார்க்குறோம். தினமும் காலையில் கொஞ்சம் துளசி இலைகளை பறித்து சும்மாவே சாப்பிட்டுட்டு வந்தாலே நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். நன்றி.